பொதுவா கடல்கள், நதிகள் இந்த மாதிரியான நீர்நிலைகள் எல்லாம் பார்த்திருப்போம். பார்த்த உடனே அழகா இருக்கே அப்படின்னு யோசிச்சிருப்போம். ஆனா அதுக்குமே நம்ம ஆபத்து விளைவிக்கிறோம் அப்படிங்கிற உண்மை உங்களுக்கு புரியுதா? நம்ம உயிர் வாழணும் அப்படின்னு சொன்னா நமக்கு ஆக்சிஜன் எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அதே மாதிரி அந்த நீர்நிலைகளுக்கும் ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர்வழி காற்று வந்து அவசியமாகுது. ஆனா யூட்ரெக்ட் பல்கலைக்கழகத்தினுடைய ஆராய்ச்சியாளர்கள் இப்ப ஒரு ஆய்வு நடத்துனாங்க. அதுல என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த நூற்றாண்டுகள்ல மனிதனுடைய செயல்களால நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவு குறையுது அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சிஜன் அளவு குறையிறதுனால என்னங்க நடக்கும் அப்படின்னு கேட்டா, கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜனுடைய அளவுகள் வந்து கூட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, ஆக்சிஜன் அளவு குறைவா இருக்கிறதுக்கு பேர் என்னன்னா hypoxia அப்படின்னு சொல்றாங்க. இந்த hypoxia அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா மீன்கள் எல்லாம் இறந்து போயிடும், உணவுச் சங்கிலியில மிகப்பெரிய பாதிப்பு வரும். அது மட்டும் இல்லாம தண்ணீருடைய தரமும் பாதிக்கப்படும். இதனால மனித இனமே அடுத்த ஒரு அழிவை சந்திக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நீரை அதனுடைய தன்மையில் வைத்து அப்படியே கொடுக்கக்கூடிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு.